Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதனோட ஒரு ரெசிபியும் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப சின்ன வீடியோ தான், பெரிய வீடியோலாம் இல்லை. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த ஆதரவுக்கு மிகவும் நன்றி. மேன்மேலும் எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நம்ம பால் சூடு பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட்டு டைரெக்டாக வந்து பாலை ஊற்றாமல் முதல்ல வந்து நம்ம டீ போடுற பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அப்புறமா நீங்கள் பாலை ஊற்றுங்க. அப்படி ஊற்றுனீங்கன்னா அடியில் ஒரு மாதிரி பிடிக்கும், அந்த பிடிக்கிறது இருக்காது. எப்போவுமே நம்ம டீ போட்டு முடிச்சதுமே அடியில் ஒரு மாதிரி கரை மாதிரி பிடிச்சிருக்கும். அதை நம்ம கம்பி நார் வச்சு தேய்ச்சா தான் வரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பாலை ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி அடி பிடிக்காது, ஈவனாக இருக்கும், பாத்திரம் கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பால் கொதிக்கிறப்ப நம்ம உள்ளே வந்து கொதித்து வர்ற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கரண்டி போட்டுருங்க. இல்லாட்டி வந்து அப்போ தான் நம்ம வச்சுட்டு இந்த பக்கம் திரும்பி இருக்கோம், சட்டுன்னு நம்ம பொங்கி கொட்டிரும். அதனால் நீங்கள் பால் காய வைக்கும்போது உள்ளே ஒரு கரண்டியை மட்டும் போட்டு விட்ருங்க. பொங்கி கீழே ஊற்றாது, அப்படியே பொங்கி வரும், கீழே ஊற்றாது. பாருங்கள், நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான். நம்ம சிம்மில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த கொதிச்சுக்கிட்டே இருக்கும், வெளியே வராது. நம்ம நல்ல ஒரு கரண்டியை பார்த்து உள்ளே போட்டுருங்க. பால் நம்ம சூடு பண்ணும்போது அப்போனா உங்களுக்கு பால் கீழே கொட்டாது. டீ போடும்போது எல்லாருக்குமே கொட்டிடும். அப்போ தான் ஏதாவது ஒன்று இந்த பக்கம் தான் திரும்பிருப்போம், அவ்வளோ நேரமாக நிற்போம், திரும்புறதுக்குள்ளே கொட்டிடும். இந்த பிரச்சனையை நம்ம இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டி அடுப்பு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு பேசியல் தான், இதை ட்ரை பண்ணுங்க, நல்லா சூப்பராக கலர் ஆகிடலாம். கொஞ்சமாக உளுந்து எடுத்துருக்கிறேன். உளுந்தில் கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடுங்க. இந்த உளுந்து மூழ்கிற அளவுக்கு பால் ஊற்றுங்க. அவ்வளோதான், நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இனி நம்ம மிக்சியில் போட்டு இதை அரைச்சிடலாம். மிக்சியில் போட்டு இது கூட ஒரு பீஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பீஸ் தக்காளி கட் பண்ணி உள்ளே போட்டுருவோம். போட்டாச்சு. போட்டுட்டு இனி நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். மிக்சியில் போட்டாலே நைஸாக அரைஞ்சிடும். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம முகத்தில் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா பேக் மாதிரி போட்டு விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் கழுவுங்க, சூப்பராக இருக்கும். பேசியல் பண்ணவே வேண்டியதில்லை, முகம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு 2 வாட்டி நீங்கள் பண்ணினீங்கன்னா சூப்பராக டேனெல்லாம் ரிமூவ் ஆகிடும். இந்த வெயில் காலத்துக்கு நிறைய டேன் ஆகிடும். இந்த டேன் ரிமூவ் ஆகுறதுக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போட்டுட்டு உங்களுக்கு கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா அப்சர்வ் பண்ணும்.
ஒரு 10 நிமிஷம் வச்சா கூட நீங்கள் போதும், நல்லா சூப்பராக ஆகிடும். பாருங்கள் எப்படி முதல்ல இருந்த கைக்கும் இப்போ இருக்குது எப்படி பாருங்கள். அப்படியே நமக்கு ஃபேஷியல் பண்ண மாதிரி வரும். நல்லா டேன் வந்து ரிமூவ் ஆகும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தொடப்பத்தில் பவுடரை கொட்டி பாருங்கள். தொடப்பத்தில் நம்ம வந்து வீடு துடைக்க முடியாது இன்றைக்கி, நமக்கு வந்து நாளைக்கு தொடச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தொடப்பத்தில் பவுட்ரை மட்டும் போட்டுட்டு வீட்டை பெருக்கி பாருங்களேன், சூப்பராக ஆகிடும். வீடு நல்லா மணமாகவும் இருக்கும், எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே வந்துடும், வீடு பளிச்சுன்னு இருக்கும். அதுக்காக நிறைய பவுட்ரு போட்டுறாங்க. நிறைய பவுட்ரு போட்டிங்கன்னா வந்து டைல்ஸில் நீங்கள் வந்து பவுட்ரு போட்டுனாலே கொஞ்சம் வழுக்கி விடும், குழந்தைங்களாம் வழுக்கிட்டு விழுந்துருவாங்க. அதனால் லைட்டாக கொட்டிட்டு நீங்கள் நல்லா பெருக்கி பாருங்கள். இந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும், தரையும் சூப்பராக க்ளீன் ஆகிடும், சூப்பராக ஆகிடும். வீடு தொடச்ச மாதிரி நல்லா மணமாகவும் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெசிபி பார்ப்போம். முருங்கைக்கீரை பொரியல் தாங்க நாங்கள் செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக முருங்கைக்கீரை கிள்ளி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு வெங்காயம் 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரையை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். கழுவி தண்ணி வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடலப்பருப்பு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் பச்சை மிளகா போட்டுருவோம். அதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம கீரையை போட்டுடலாம். முருங்கைக்கீரை எடுத்து போட்டுடலாம். நல்லா கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை எடுத்து நம்ம அதில் சேர்த்துடலாம். முருங்கைக்கீரையை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். முருங்கைக்கீரை பார்க்குறக்கு நிறையா இருந்த மாதிரி இருக்கும். ஒரு ஹீட்டானதுமே நல்லா அப்படியே அமைங்கிரும் கீரை. அவ்வளோதான், மூடி வச்சாச்சு. வெந்துருச்சான்னு பார்ப்போம். அவ்வளோதான், சீக்கிரம் வந்துருங்க. இதெல்லாம் ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு, கீரைக்கு தகுந்த மாதிரி. கீரைக்கு வந்து உப்பு போடும்போது லைட்டாக போடுங்க. கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் நமக்கு அதிகமாகிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு நம்ம தேங்காய் போட்டு இறக்கிடலாம். ஈஸியாக செஞ்சிடலாம் முருங்கைக்கீரை பொரியல். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கீரை சாப்பிட்றதுனால ரொம்ப உடம்புக்கு நல்லது. எப்படியும் வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் கண்டிப்பாக முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, எல்லாருக்குமே நல்லது முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது.
குழம்பா வச்சு சாப்பிட்லன்னா இப்படி பொரியல் பண்ணிக்கோங்க. இந்த பொரியல் பிடிக்கலன்னா சாம்பாராக கூட வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சொன்ன டிப்லாம் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சொன்ன டிப்லாம் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோவை என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. நெக்ஸ்ட்டு ஒரு டாபிக்கோடு உங்களை சந்திக்க வரேன். பாய், see you.